Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பிப்ரவரி மாத பலன். பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, அதற்காண்டி அதாவது அதற்காண்டி உள்ள பலன் தான் நம்ம பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில மாத பலன் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம், எல்லாத்துக்கும் நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி புருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷப ராசி. இதுலயுமே ரிஷப ராசிக்காரங்க பாருங்க, தன்னுடைய குடும்பத்து மேல நிறைய அக்கறை எடுத்துக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த ரிஷப ராசி தான். குடும்பத்து மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க ரிஷப ராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம எதுலையுமே ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டு அந்த இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த ரிஷப ராசிக்காரங்க. ரொம்ப நாகரிகமான குணமும், நல்ல கலை இசையை ரசிக்கக்கூடிய குணமும், நிறைய கற்பனை திறனும் அதிக கொண்ட ஒரே ராசி இந்த ரிஷப ராசி. அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ச்சி தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்துன்னு பார்ப்போம். இது தயவு செய்து ஒரு பொது பலன் நடத்துங்க. இந்த மாசம் பிப்ரவரி மாசம் பிறந்துச்சா உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பாருங்க. திசா புத்தி மாறும்போது இங்க பலன்கள் மாறுபடும். ஜாதகம் அதை பார்த்துக்கிட்டு இதை கரெக்டா எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம். உங்க ராசிலேயே பாருங்க, குரு பகவான் இருக்கார், சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல மகர ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. பத்தாம் பாவத்துல சனி பகவான், பதினோராம் இடத்துல சுக்கிர பகவான் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. இந்த பிப்ரவரி மாசத்துல ரெண்டு கிரக பயிற்சி வருது. அதாவது பத்தாம் தேதி புதன் பகவான் வந்து பத்தாம் பாவத்துக்கு ப- பலமாகிறாரு. அதே மாதிரி பதிமூணாம் தேதி பாத்தீங்கன்னா சூரிய பகவானும் சேர்ந்து பயிற்சியாகி திக்பலமாகறாங்க. அதாவது சூரியன் பத்தாம் இடத்துக்கு போனா திக்பலன்னு சொல்லுவாங்க. சூரியன் சனி புதன் மூணு கிரகம் இணையுது. அது மட்டும் இல்லாம இதுல ஒரு பரிவர்த்தனை யோகம் இந்த மாசத்துல சூப்பரா இருக்கு.
நல்லா பாருங்க, குருவுடைய வீட்டுல சுக்கிர பகவானும் சுக்கிர பகவான் வீட்டுல குருவும் இந்த பரிவர்த்தனை யோகம் இந்த மாசத்துல, இந்த பிப்ரவரி மாசத்துல பயங்கரமான ஒரு விசேஷமான ஒரு காலகட்டத்துல இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அப்ப ரிஷபராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு டைமிங் பக்கவா இருக்கு. ஏன்னா இவங்களுக்கு இதுக்கு முன்னாடி சுக்கிரன் வந்து பதினொன்று பத்தாம் பாதத்துல இருந்து பதினோராம் இடத்துல லாபத்தை, வருமானத்தை, இன்கம் கொஞ்சம் குறைச்சாரு கொஞ்சம் குறைச்சாரு. நிறைய வருமான இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா இல்லை, ஏமாற்றத்தை சந்திச்சாங்க. சனி சுக்கிரன் இணையும் போது ஒரு மந்தமான தன்மை, ஒரு சோம்பேறியான தன்மை நிறைய பேருக்கு, சகோதர சகோதரி ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, ஒரு ஒரு மன வருத்தங்கள், வேலை உத்தியோகத்துல ஒரு கலகங்கள், ஒரு பிரச்சனை, இது மாதிரி ஒரு சில பேர் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும். ஏன்னா இவங்க பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு படிப்பு கல்வி சார்ந்த படிப்பு கல்வியா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு மந்தமான தன்மை. சனி சுக்கிரன் இணைவுங்கிறது ஒரு பலவீனத்தை கொடுத்தும். இதையும் தாண்டி உங்களுக்கு ஜென்ம குருவா இருந்து குரு வக்ரத்துல இருந்தாரு. இப்ப பிப்ரவரி மாசம் நாலாம் தேதி தான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அதனால உங்களுக்கு இனிமே இந்த ஜென்ம குருவால் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே பாதிப்பு இல்லைங்க. சொன்ன பண பிரச்சனை மாட்டிக்கிச்சு, குடும்பத்துல நிறைய தடைகள், திருமண சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கல்வி சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு பொதுமக்களோட ஒரு கெட்ட பேரு, கணவன் மனைவிகள் ஒற்றுமை இல்லாத தன்மைகள், நிறைய விரைய செலவுகள், மருத்துவ, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சிங்களா? இனிமே சந்திக்க மாட்டீங்க. இனிமே நல்ல ஒரு நேர காலம் உங்களுக்கு நல்லா இருக்கு. இப்ப திசாபதி நல்லா இருந்தா இப்ப எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா வேலை செய்யும். எல்லா விஷயமும் சொல்றேன். பொதுவா அந்த ரிஷபத்துக்கு டைமிங் பக்கவா இருக்கு. நம்ம கரெக்டா பிளான் பண்ணி போனா கரெக்டா கண்டிப்பா நம்ம ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். ரிஷபத்தை பொறுத்தவரை முதல் பலன் நம்ம என்ன சொல்லணும் தெரியுமா? உங்க ரா உங்களுடைய ராசி அதிபதி பதினோராம் இடத்துல இருக்காரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவி எல்லாத்துக்குமே படிப்பு கல்வியில டாப்பாக அமையக்கூடிய நேரம் வருது இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை. கல்வியில சாதிக்கக்கூடிய நேரம், கல்வி ஞானம் பயங்கரமா இருக்கும். இந்த பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றேன். படிப்பு கல்வியில நிறைய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேர் வாங்கக்கூடிய தகுதி இவங்களுக்கு கிடைக்குது. அரசாங்க வேலை கண்டிப்பா வாங்கணும். உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, லக்கணத்தோட சூரிய பகவான் இருக்குதா? இப்ப அரசாங்க எக்ஸாம் இந்த பிப்ரவரி மாசத்துல எழுதுங்க, ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட் உங்க பக்கம் பாத்துங்க. நல்ல டைம் நல்ல நேரம் வந்துருச்சு. அதை கரெக்டா நீங்க பிளான் பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும். எதுலையுமே நீங்க கலங்கி நிக்காதீங்க. இது நாள் வரை நடந்து விட்டுருங்க. இனிமேல் நம்ம போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வரணும் நினைச்சு சிந்திங்க. உங்க பக்கம் எல்லாமே வெற்றி வரும். மாணவ மாணவிக்கு சொல்றேன். இப்ப படிப்பு கல்வி நல்லா இருக்கும். இப்ப பொருளாதார வருமான இன்கம் சூப்பரான ஒரு யோகம் இருக்கும். பொருளாதார இன்கம் இப்பதான் ரிஷபராசிக்காரங்க நகை வாங்கக்கூடிய யோகம் வருங்க. நகை, பணம், சேமிப்பு ஏதாச்சும் ஒரு விஷயத்த பிப்ரவரி மாசத்துக்குள்ள கண்டிப்பா முடிப்பாங்க. ஏன்னா குரு வக்ர நிவர்த்தி, இந்த சுக்கிரன் குரு சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றேன். ஏதோ பணமோ நகையோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல உங்களுக்கு வரலாம். வரக்கூடிய அமைப்பு பொருளாதாரத்துல பயங்கரமான ஒரு உச்ச நிலையை அடையக்கூடிய நேரம் வரக்கூடிய நேரம் இந்த ரிஷ அதாவது இந்த ரிஷபராசிக்காரங்க இந்த பிப்ரவரி மாசம் சூப்பரா இருக்கு பாத்துங்க.
இந்த பிப்ரவரியை பொறுத்தவரை கிரகத்துடைய அமைப்பு நல்லா இருக்குது. கரெக்டா பிளான் பண்ணா கண்டிப்பா நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். இந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனை இதெல்லாம் தீரும். அதை மெயினா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது எல்லாமே பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு சாதகமா இருக்கு. பிப்ரவரி பதிமூணுக்கு அப்புறம் வீடு நான் பால் காய்ச்ச போறேன், நான் கிரகப்பிரவேசம் பண்ண போறேன், இல்ல வீடு கட்ட நான் பிளான் பண்ண போறேன், நான் இடம் வாங்க போறேன், பூமி வாங்க போறேன்னா பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும். அதுக்கான நேரம் அந்த கிரகமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி கரெக்டா வீடு கட்டக்கூடிய யோக நேரம் வந்துருச்சுன்னா இப்ப இந்த கிரகம் கோச்சார கிரகம் உங்களுக்கு நல்லா ஒரு பலத்தை கொடுத்துரும். வீடு, இடம், பூமி இது எல்லாமே அமையக்கூடிய நேரம், அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கக்கூடிய நேரம், அந்த வழக்கு பிரச்சனை, அந்த இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் எல்லாமே உங்க பக்கம் சாதகம் வந்தே தீரும். சூரியன் திக்பலமாகிறார் பத்தாம் இடத்துல. வேற எதுனா எதையும் வச்சு நம்ம சொல்லலை, இதுதான் காரணம், இதுதான் ரீசன். சூரியனும் சனியும் சேர்ந்து இணைகிறதுனால இந்த அமைப்பை அமைச்சு கொடுத்தோம். அதனால புதனும் சேர்ந்து இருக்கிறதுனால இங்க வருமானத்தை பொருளாதாரத்தை குறை இல்லாம இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை எல்லாமே உங்கள் பக்கம் சாதகம் வரக்கூடிய நேரம் ரிஷபத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. உங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமாக இந்த வருஷத்துல நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். கண்டிப்பா அது நடக்கும், கவலைப்படாதீங்க. அடுத்து பாருங்க, உங்களுக்கு பூர்வீக சொத்து, பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கெல்லாம் இருக்காது. நிறைய பேர் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுகள் தயவு செய்து பேச்சு பேசுங்க. இனிமே திருமண வாழ்க்கையில நிறைய பேர் தடைப்பட்டுச்சு, நிறைய பேர் திருமணமே நின்னுச்சு பாத்தீங்களா, இனிமே நிக்காது. திருமணம் தடையாகாது, தாமதமாகாது. நல்ல ஒரு திருமண வாழ்க்கை, குடும்பத்துல நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணம், இது எல்லாமே சந்திக்கக்கூடிய நேரம் யாருக்கு வருது? ரிஷபராசிக்காரங்க வருது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாய் போகக்கூடிய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் குருவோட சாரத்துல இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தினால திருமண வாழ்க்கை பாதிக்காது. முதல் திருமணமா இல்ல இரண்டாவது திருமணமா இல்ல குழந்தை பாக்கியமா, இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இதுல தடைகள் நம்ம சொல்ல முடியாது. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, இது எல்லாமே நீங்க சால்வ் பண்ணக்கூடிய நேரம் வருது பாத்துங்க. எவ்வளவு ஒரு கடன் வந்தாலும் சரி, இப்போ ஒரு முட்டுக்கட்டை போட்டு அந்த கடனை அடைப்பீங்க. ஆனா வேலை உத்தியோகம் மாற்றம் நிறைய பேருக்கு வந்துடும் பாத்துங்க. அது வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, வேலை உத்தியோகம் இடமாற்றம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் ரிஷபராசிக்கு வருது, வந்தே தீரும். இதை மாத்தி தான் ஆகணும் அவங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு இருக்குது பாத்துங்க. வேலை இடமாற்றம், நல்ல ஒரு அனுகூலமான வேலை, சூப்பரான வேலை, இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் வருது உங்களுக்கு. கடன் பிரச்சனை வராது, பயப்பட வேணாம். கடன் பிரச்சனை வராது. புதுசா வேலை தரவங்க வேலை உத்தியோகம் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் போகக்கூடிய யோகமும் நிறைய பேருக்கு இந்த ரிஷபராசிக்காரங்க சூப்பரா வேலை செய்து பார்த்துக்கு.
வெளிநாடு வெளியூர் எதுக்காண்டி நீங்க போவீங்க? எட்டாம் வீட்டு அதிபதி உங்க ராசி மேல, அவ்வளவுதான், வேற எந்த காரணமும் கிடையாது. அவர் இவனால வக்ரமா இருந்தாரு, இப்ப வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இப்ப வெளிநாட்டுக்கு வேலை பார்க்கிறேன், இல்ல வேற கண்ட்ரிக்கு நான் போய் வேலை பார்க்கணும், நான் ஒரே கம்பெனில வேலை பார்க்கறேன், எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்கல, இப்ப கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா கிடைக்கும். அதுக்கான நேரம் உங்களுக்கு உண்டு. தந்தை தாய் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் தைரியமாக தொழில் தான் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும். ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் சனி சேர்ந்துருக்கு. சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தலையில கரெக்டா தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. நல்ல ஒரு யோகம், சூப்பரான ஒரு யோகம் தொழில்ல உண்டு, லாபம் உண்டு தொழில்ல. எந்த ஒரு தடையும் நான் சொல்ல மாட்டேன். நல்ல ஒரு இன்னும் அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு தொழில்ல. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உங்களுக்கு தொழில்ல சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாருங்க, பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் இப்ப வாங்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கு. எங்கிட்டாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருக்கீங்க, பெருங்கொண்ட பணம் எங்கிட்டாச்சும் கொடுத்துருக்கீங்க பண்ணீங்கன்னா அந்த பணம் இப்ப கிடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வரும், லாபங்கள் கிடைக்கும். லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா லாட்ரி யோகத்தை மூவ் பண்ணி பாருங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த லாட்ரி யோகம் உங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய யோகம் வந்தே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. பெருங்கொண்ட பணமும் இன்கமும் லாட்ரி யோகமும் உங்களுக்கு எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் வருது. அழகா இதை அமைச்சுங்க. சூப்பரான டைம் உங்களுக்கு இருக்குது. நல்லா ஒரு பர்ஃபெக்டான ஒரு நேரம் உங்களுக்கு வேலை செய்யும். அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை. அதே மாதிரி பாருங்க, மெயினா ரிஷபராசிக்காரங்க என்ன வேலை பார்ப்பாங்க? உணவு சம்மந்தப்பட்ட ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல ஷேர் மார்க்கெட்டா இருக்கட்டும், இல்ல கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், இல்ல கம்ப்யூட்டர் துறையா இருக்கட்டும், இல்ல ஐடி ஃபீல்டா இருக்கட்டும், இல்ல மருத்துவ ஃபீல்டா இருக்கட்டும், இது எல்லாமே உங்க சாதிக்கக்கூடிய நேரம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் வருது. நல்ல ஒரு டைம் இந்த ரிஷபராசி வரை இந்த பரிவர்த்தனை யோகத்தினால இந்த பிப்ரவரி மாசம் சூப்பரா இருக்கு ரிஷபத்தை பொறுத்தவரை. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப் நல்லா வாழக்கூடிய நேரம் வருது, பாத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி குடும்ப குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணிருப்பீங்க, இனிமே செலவுகள் இருக்காது. நிம்மதியான ஒரு தருணத்தை நீங்க பார்க்க போறீங்க. இடம், வீடு, பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. சூப்பரான ஒரு டைம் உங்களுக்கு வேலை செய்யுது. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சொல்றேன். சொந்தமா தொழில் பண்ணணும்னா இப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து இப்ப ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, தொழில் நல்லா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலங்கள், வேலையில நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோக உயர் பதவி, இது எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் இந்த கார்த்திகை நட்சத்திரம் அதிகமா இருக்கும். ஏன்னா நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பட வாழக்கூடிய கூட உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையில ஒரு வெற்றி பாதையா, ஒரு லாபத்தை நோக்கி போகக்கூடிய பாதையா உங்களுக்கு வருது, பார்த்து. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி சில பிறந்தவங்க ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு அடக்க ஒடுக்கமான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலே ஒரு வெற்றி பாதையா வருது. வேலை, இடம், பூமி, இடமாற்றம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வரக்கூடிய நேரம் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாரு, சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான ஒரு பாதையை நோக்கி செல்லக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. படிப்புகள் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், உத்தியோகம் நல்லா இருக்கும். ஒரு ஆனா ஒரு மாற்றத்தை கொண்டாடுவோம். ஆனா குடும்பத்தை நீங்க தான் தாய் தந்தை மாதிரி பார்ப்பீங்க. ரொம்ப நாகரிகமான குணம் உங்கள்ட்ட தானே இருக்கும். உணவு பிரியர், உணவை ரொம்ப விரும்பி சமைக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு எதிர்காலம் இந்த வருஷம் இந்த பிப்ரவரி மாதத்துல சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் தன்மானத்தை விடாம ஜெயிக்கக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நீங்க பாருங்க, இனிமே இந்த காலத்துல பாருங்க, உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நீசமா வக்கரமா இருக்கும்போது ஒரு பலவீனத்தை கொடுத்தார். நிறைய ஒரு மந்தமான தன்மை, எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே தடை, தாமதம், பிரச்சனை, வழக்கு, ஏதாச்சும் ஒரு ஒரு மந்தமான தன்மை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை சந்திச்சிருமே நீங்க சந்திக்க மாட்டீங்க. இப்போ இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகம் சேஞ்ச் பண்றது, திருமணம் நடக்கிறது, கணவன் மனைவி ஒற்றுமை வர்றது, இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்கும். தொழில ஒரு மாற்றத்தை பண்ணக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே அழகா அமைப்பா வருது. மெயினா ஜாமீன் போறதை கொஞ்சம் தவிர்த்துருங்க. மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சூப்பரா வரக்கூடிய நேரம் அழகா இருக்கும். வரக்கூடிய பிப்ரவரி மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.